வீட்டுல ரெண்டு மருமக இருந்தும் நானே இந்த பாத்திரம் பதனமெல்லாம் விளக்கி எடுத்து வைக்க வேண்டியதா இருக்குது. என்ன பண்றது, நமக்கு வந்த வாச்சது அப்படி. வாமா.
Hi mummy.
Hi தங்கம்.
என்னம்மா கோயிலுக்கு கூட்டு போறேன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போகாம விளக்கு கழுவிட்டு இருக்கிறீங்க?
இப்படி திரும்பி உட்காருமா, அப்பதான் பிரைட்னஸா தெரிவாங்க. என் புள்ள என் புருஷ நாடகமே கொஞ்சம் கலர் கம்மி, என்ன பண்றது?
எங்க அப்பா கருப்பா தான் இருக்கிறாரு, அப்ப நானும் கருப்பா தான் இருப்பேன்.
அப்படி
கோயிலுக்கு கூட்டிட்டே போக மாட்டேங்கிறீங்களே. நான் எத்தனை நாளா சொல்லிட்டு இருக்கிறேன் கோயிலுக்கு போகணும்னு.
கோயில் போலாம் சாமி, என்ன பண்றது, நேரம் காலம்னு வரணும்ல. கோயிலுக்கு போகணும்னா எடுத்ததும் போயிட முடியுமா?
சரி, எப்பதான் கூட்டிட்டு போவீங்க? வந்தே ஒரு வாரம் ஆச்சு, எப்பதான் கூட்டிட்டு போவீங்க?
போலாம் போலாம் போலாம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை. சரி, நாளைக்கு போலாமா?
ஓகே மம்மி, நாளைக்கு நானும் கன்ஃபார்ம் கூட்டிட்டு போங்க. இல்லைன்னா இந்த வாரம் நான் ஊருக்கு போயிடுவேன்.
சரி தங்கம், கூப்பிட்டு போறேன். நீ நினைச்ச காரியம் நிறைவேறணும். ஏதோ பிளான் பண்ணிட்ட, மனசுல இருக்குது, பார்க்கலாம். கோயிலுக்கு போய் உனக்கு நல்ல புத்திமதியை வந்தா சந்தோஷம் தான். சேரக்கூடாதவங்க கூட கூட்டு சேர்ந்துக்கிட்டு ஏதோ பண்ண போறேன்னு தெரியுது. எனக்கு கனவுல வந்து காட்டி கொடுத்துருவா என் தாய் சமயபுரத்தா. சரி, ஏய் சின்னவளே எங்க வா, ஆகாவளி எங்க போயிட்டு வர?
ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாங்க அத்தை.
சந்தனம் கொஞ்சம் ட்ரையா இருக்குது, உள்ள போய் பன்னீர் எடுத்துட்டு வா சாமி. விளக்குங்களுக்கு போட்டு வைக்கணும். சந்தன குங்குமம் வச்சு எடுத்து
குத்துக்கல்லு மாதிரி முன்னாலே உட்கார்ந்துருக்காங்க. அவங்களுக்கு எந்த வேலையும் சொல்லாம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருக்கேன்னு சொல்றேன். என்னை போய் பன்னீர் எடுத்துட்டு வா, சந்தனம் எடுத்துட்டு வா.
ஏய் என்னடி என்னைய குத்துக்கல்லுங்கிற? என்னைய தானே இப்ப குத்துக்கல்லுன்னு சொன்ன நீ?
இல்லையே, குத்து விளக்கு, குத்து விளக்குக்கு போட்டு வைக்கிறீங்களே, பன்னீர் எடுத்துக்க மாட்டீங்களான்னு தானே சொன்னேன்.
ஏம்மா நீ பேசுனது என் காதுலயும் விழுந்துச்சு. என் புள்ள குத்துக்கல்லாவே இருந்துட்டு போறா, நீ போய் பன்னீர் எடுத்துட்டு வா. எப்படி சொல்ற பார்த்தா.
ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தா இவளுக்கு என்ன, சும்மா ஊர் சுத்திட்டு வந்துட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தாலாமா?
சொல்லவே கூடாது.
இவளுக்கு போய் பன்னீர் எடுத்துட்டு வர்றது கூட முடியாதா மம்மி? நம்ம காலையில இருந்து எவ்வளவு வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். இவளுக்கு வேலை செய்யறதுக்கு நம்ம தானே இருக்கு.
கொஞ்சம் ஊத்து சாமி. பூஜை சாமான்களுக்கெல்லாம் நம்ம தண்ணி சேர்க்கறது வந்து இந்த மாதிரி பன்னீர் சேர்த்து மஞ்சளா இருக்கட்டும் சந்தனமா இருக்கட்டும் கலக்கி இந்த மாதிரி பொட்டு வச்சோம்னா மகாலட்சுமி கணக்கா இருப்பாங்க எல்லாம்.
அத்தை என்ன பண்றீங்க?
சொல்லு தங்கம், அடுத்து வந்துட்டா சம்பந்தமே இல்லாம சம்மதம் பண்றதுக்கு வந்திருக்கிறா. உட்காருமா.
ஏன் மம்மி பார்க்கவி எப்ப பார்த்தாலும் திட்டிட்டு இருக்கிறீங்க? அவ நல்ல மம்மி.
பாருங்கக்கா, உள்ளுக்கு இருந்து நான் நீங்க பேசுனதெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன்.
குடு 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 குடு, ஒரு நிமிஷம் நான் பொட்டு வைக்கிறேன், நீ குங்குமம் வை, சரியா?
சரி மம்மி.
எங்கெங்க வைக்கணும்னு கூட தெரியாது.
பாருங்கக்கா, பாருங்கக்கா, உள்ளுக்கு இருந்து நான் எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருந்தேன். சேரக்கூடாதவங்களெல்லாம் சேர்றீங்களாமே, ஏதோ செய்ய போறீங்களாமே, யார் அதுன்னு கேளுங்க.
யார் மம்மி? நான் யார் கூட சேர்ந்தேன்?
இல்ல சாமி, உரைச்சிருச்சு அதுக்குள்ள. என்னம்மா ஒரு வேலை சொன்னா காது கேட்காது, அப்படியே போயிருவீங்க. இப்ப இது மட்டும் உனக்கு காதுல விழுந்துருச்சு.
நான் உள்ளதான் நிக்கிறேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். கேட்டுட்டு தான் இருப்பான்னு கேட்கணும்னு தானே சொன்னீங்க. என் கூட தான் அதிகமா சேர்றாங்க. அப்ப நான் என்ன தானே நினைப்பேன்?
ஓ, நல்லா நினைச்சேன். சரி
அப்படிலாம் அம்மா சொல்லியிருக்க மாட்டாங்க பார்க்கவி.
உங்களுக்கு முன்னால தானே சொன்னாங்க, சொல்லியிருக்க மாட்டாங்கிறீங்க.
அவங்க அந்த மீனிங்ல சொல்லியிருக்க மாட்டாங்க, உன்னை என்னையும் மீன் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு சொல்ல வரேன் நான்.
அப்ப நீங்க வேற யாரு கூட சேர்றீங்க?
எல்லாரு கூடயும் தான் நானும் சேர்றேன். அம்மா அவங்க யாருன்னா ஒருத்தவங்க கூட சேர்றாங்க.
என்னம்மா என் புள்ள உன் கூட மட்டும்தான் சேர்ந்துகிட்டு இருக்காளா?
அத்தை, யார் குத்து விளக்கு விளக்குனது? இவ்வளவு பல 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 பலன்னு இருக்கு. எங்க கைப்பட்டா இப்படி எல்லாம் வரமாட்டேங்குது.
அதுக்கெல்லாம் கை வண்ணம் வேணும் சாமி. இப்பதான் நீங்க வந்திருக்கீங்க மருமகளா, போக போக சொல்லி தரேன். இது ஒரு சீக்ரெட் இருக்கு, இன்னும் நீங்க கண்டுபிடிக்கல. நேத்து என்ன சாப்பிட்டீங்க?
ஐயோ மறந்துருச்சு. இப்படி திடீர்னு கேட்டா நான் என்ன சொல்றது?
என்ன சாப்பிட்டியா அதை சொல்லு.
என்ன சாப்பிட்டு சொல்லு.
சாப்பாடு, சாம்பாரு, கீரை, புளிச்ச கீரை.
அது என்ன கீரை? புளிச்ச கீரை தண்ணிய வடிச்சு எடுத்து வச்சு பாத்திரம் விளக்கி இருக்கிறேன். அந்த தண்ணியில செம்பு பாத்திரமா இருக்கட்டும் பித்தளை பாத்திரமா இருக்கட்டும் விளக்கணும்னா பல பல பலன்னு இருக்கும் என்ன மாதிரி.
ஓ, இதுதான் அதோட சீக்ரெட்டா?
ம் ம் ம்
சரி, அடுத்த தடவை இப்ப நான் பண்ணிடுறேன்.
தெரிஞ்சுக்கோங்க இதெல்லாம். இதுதான் நம்ம பாரம்பரியமே.
ஏமா இதெல்லாம் தெரிஞ்சா இவளுக்கு மாமியார் ஆயிடுவாளுங்க, நீங்க மருமகள் ஆயிடுவீங்க மம்மி.
என்னைக்கு தான் நாங்க மருமகளாவே இருக்கிறது, மாமியார் ஆக வேண்டாம்.
அது
அதுக்கெல்லாம் நேரங்காலம் வரும் சாமி. எடுத்ததுமே குதிரை மேல ஏறிட முடியுமா, இல்ல ஆனை மேலதான் ஏற முடியுமா? கொஞ்சம் கொஞ்சமா தான் போக முடியும்.
வாங்க டீச்சர்.
ம், வரேன், வந்துட்டு தானே இருக்கேன்.
என்ன டீச்சர் ஹேர் ஸ்டைல்லாம் காணோம், ஏன்?
அதுதான் வந்ததும் உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தான் புடுங்கி போட்டுறாளுங்களே, அதனால போயிட்டு ஸ்ட்ரைட்னிங் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
ஸ்ட்ரைட்டிங் இதெல்லாம் உங்களுக்கு தேவைதானே அந்த வயசுல?
ஹேய், என்னடி ஜஸ்ட் 40 தான்டி ஆகுது.
சரி, வெயில் இப்படி அடிக்குதே, நீங்களாம் எப்படி இந்த வெயில்ல இது வர்றீங்க?
அதுக்கெல்லாம் சில ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கு தெரியுமா உனக்கு?
எனக்கு தெரியாது. சரி வாங்க
பாவம், அவளைதான் பார்க்கவே முடியல, ரொம்ப பிஸியா இருக்காமா. சே சே. பார்கவி,
உட்காருங்க டீச்சர்.
ஏய் டீச்சர்,
ஹாய் டார்லிங், எப்படி இருக்க?
ஹாய் டீச்சர், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா?
இல்ல, வர்ற வழியில தான் கொஞ்சம்.
ஏய் டேடி, என்னடி வந்தது வராதுமா என் மருமகளை நான் போட்டு பேசுற? அடி விளக்க மாட்ட.
இது ஸ்டைலிஷ், உங்களுக்கு தெரியாதா?
ஸ்டைலிஷ் பொயிலிஷ். எவன் எவடி அவ புதுசா இருக்கிறா?
ஐயோ, உங்களுக்கு இங்கிலீஷ் சொல்லி கொடுக்க வந்தாங்களே டீச்சர், அருக்காணி டீச்சர்.
டீச்சர் பாட்டி
ஐயோ அருக்காணி டீச்சர் நீங்களா?
ஆமா ஆமா, அதுதான் வாரம் வாரம் வந்து பிச்சு போட்டுறீங்கல்ல, அதான் ஸ்ட்ரைட்னிங் பண்ணிட்டு வந்திருக்கேன் எனக்கு.
எங்க உங்க சடையே காணோம்?
ஹலோ.
இன்னைக்கு கிளாஸ் எடுக்க போறீங்களா?
ஆமா,
ஐயோ வேணாம் டீச்சர், நீங்க இன்னைக்கு வந்திருக்கீங்க, வெறும் ஃபன் பண்றதோட நிறுத்திக்கோங்க, உட்காருங்க.
உட்காருங்க ஆ
குடிக்க ஏதாவது கொடுங்கம்மா டீச்சர் அம்மாக்கு.
உங்களுக்கு குடிக்க என்ன வேணும்?
குடிக்கிறதுனால இந்த வீட்டுல பயமா தான் இருக்கு. சரி, ஏதோ ஒண்ணு எடுத்துட்டு வா போ.
ஏதாவது ஒண்ணா?
ஆ,
சாமி யுவதி,
இருடி, ஏதாவது ஒண்ணுதானே
போட்டு.
அடியே யுவதி, இங்க வா சாமி.
சொல்லுங்க.
எனக்கு தலையெல்லாம் ரொம்ப வலிக்குது. வெயில்ல வேற நடந்துட்டு வந்தனா ரத்தத்தையே சூரியன் உறிஞ்செடுத்த மாதிரி வெயில். எனக்கு போய் அந்த ABCD juice இன்னும் போட்டு குடிக்கல, அதை மட்டும் கொஞ்சம் போட்டு குடுற தங்கம்.
நானே இப்பதான் காலேஜ் போயிட்டு டயர்ல வரேன். இதை நீங்க வீட்டுல தானே இருக்கீங்க, போட்டு குடிக்க வேண்டியதானே. யாரா வருவா எப்படா உசுர வாங்கலாம்னு காத்துக்கிட்டு இருக்கீங்களா?
அவ என்னன்னா டீச்சர்ன்ற பேர்ல அவ ஒரு ஜூஸ் போட்டான்னு சொல்றா, நீங்க ஒரு ஜூஸ் போட்டான்னு சொல்றீங்க. நான் ஒரு ஆள் எத்தனை பேருக்கு தான் ஜூஸ் போட்டு கொடுக்கறது? அவங்கவுங்க போய் போட்டுக்கிற வேண்டியதானே. என்னையே டார்ச்சர் படுத்துறீங்க. எனக்கு தலைவலியா இருக்கு, நான் போய் படுக்கிறேன்.
அதானே படிக்கிற பிள்ளை இப்பதான் டயர்டாகி வந்திருக்கிற, வந்ததுமே வேலை வாங்குறியா? எப்ப போய் போட்டு குடிமா. எப்ப பார்த்தாலும் சின்ன பிள்ளைங்களை வேலை வாங்குறதே வேலை உங்களுக்கு. சரி போதும். நான் பூஜை சாமான்லாம் கழுவி பொட்டே வச்சுட்டேன். இன்னும் நீங்க இந்த வீடை கூட்டி மா போடல. நீங்க வியாழக்கிழமை சாயங்காலம் சாமி கும்பிடுவேன்னு தெரியாது.
ஏன் வெள்ளிக்கிழமை தானே சாமி கும்பிடணும். வியாழக்கிழமையே வீடு மா போட்டு வெள்ளிக்கிழமையே சாமி கும்பிடணுமா? என்னங்க
கூறு கெட்டவளே, வெள்ளிக்கிழமை யாராவது வீடுக்கு வாசல் மொழுவாங்களா? முத நாளே செய்யணும். எத்தனை தடவை தான் உங்களுக்கு சொல்லி தரதுன்னு தெரியல. போய் எல்லாம் சட்டு புட்டுன்னு வேலையை பாருங்க. என்ன சாமி பண்ற? இன்னுமா போட்டு வச்சுக்கிட்டு இருக்கிற?
அவ்வளவுதான் மம்மி, வச்சு முடிச்சிட்டேன்.
ஏதாவது வேலை செஞ்சா அதுல ஏதாவது குத்தங்களை கண்டுபிடிச்சிருங்க. பத்தா வச்சுக்கு இந்த வேலையை அப்படியே வச்சுங்க, நானே பார்த்தேன்றீங்க. வேலை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் நான் தான் வேலை பார்த்தேன், நான் தான் வேலை பார்த்தேன்னு சொல்லிருக்கீங்க. என்னதான் செய்ய சொல்றீங்க என்னைய?
ஏடி, ஒரு மாமியார்னா அப்படி தாண்டி.
ஓ, மாமியார்னாலே நாங்க இப்படிதான் இருக்கணுமா? எல்லாத்துக்குமே நீங்க இல்லைங்க எதிர்காலத்துல நாங்க இல்லைங்க எதிர்காலத்துல.
மருமகள்னா இப்படிதான் இருக்கணுமா கேட்கணும். மாமியார் அப்படி கேளு.
ஓ, மருமகனா எல்லாத்துக்கும்.
பேசி முடிச்சது கொஞ்சம் கேப் விட்டுட்டு பேசாம கட் பண்ண முடியும். பேசிட்டு
ஓ, மருமகனா எல்லாத்துக்குமே அடங்கிதான் போகணுமா? இப்படிதான் இருக்கணுமா?
அடங்கி போகணும்னு சொல்லல சாமி, அடக்க ஒடக்கமா இருக்கணும்னு சொல்றேன். கேட்டுக்கோங்க மக்களே, அடக்க ஒடக்கம்னா என்னன்னு சொல்லுங்க கமெண்ட்ல.
பாருங்க, அடக்க ஒடுக்கமா இருக்கணுமா? நாங்க எப்படி இருக்கோம் நீங்களே சொல்லுங்க. சரிங்க வேற ஏதாச்சும் வேலை இருக்குதா பாக்கணுமா?
வந்ததுல இருந்து சும்மா தான் உட்காந்துருக்கேன். நாங்க ரெண்டு பேரும் தான் பொட்டும் வைக்கிறோம், கழுவுனது எங்க அம்மா.
ஐயோ, பொட்டு மட்டும்தான் வச்சிருக்கீங்க, இன்னும் வீடு வாசல் பெருக்கணும், எவ்வளவு வேலை இருக்கு.
அதுதான் வந்ததுக்கு வாயில தான் கழுவுறோம், ஒருவேளை ஆனப்பாட காணும்.
ஐயோ, நான் போய் பாக்கப்பா.
வாயிலே வடை சுட்டு அப்படியே முழுங்கிடுவாளுங்க.
டீச்சர், நீங்க எதுக்கு சும்மா இருக்கீங்க? வந்த கோத்துக்கு நீங்களே ஏதாச்சும் பேசுங்க.
ஆமா, வந்ததுமே ஒரு டீ போட்டு வரேன், காஃபி போட்டு வரேன், ஒருத்தையும் ஒண்ணும் பண்ணல. வந்ததுல இருந்து இப்படி தேவாங்க மாதிரி உட்கார வச்சு எல்லாம் அவங்கவுங்க போயிட்டு உட்காந்துருக்கீங்க.
வந்து சும்மா இருக்காதீங்க, மணி அடிச்சுக்கிட்டு இருங்க.
பாருங்க மக்களே, வந்ததே டீ காஃபி கொடுக்காம என்ன மணி அடிக்க சொல்றாங்க.
ஏய் டீச்சர், ஏதாவது எனக்கு சப்போர்ட்டா பேசுவேன்னு பார்த்தா அவங்களுக்கு இது உனக்கு டீ காபி தான் பெருசா போச்சு.
என்ன யார்கிட்ட சப்போர்ட்டா பேசு வாடி, நான் பேசுறேன். யாரு என்ன சொல்றீங்க பார்கவியா? என்ன சொன்னீங்க
என்ன சொன்னீங்க?
பார்கவி? என்ன சொன்னீங்க நீங்க?
என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னீங்க?
ஒழுக்கமா பேசுடி. என்னடி இது?
இப்படிதான் நாங்க பேசுவோம், எங்களுக்கு இங்கிலீஷ் இப்படிதான் சொல்லி கொடுத்துருக்காங்க.
அம்மா இது என்ன மார்ச் போன மாதிரி பேசிட்டு இருக்கு.
ஐயோ, இது என் ஃப்ரெண்டு.
யார் நீ முதல்ல? அம்மா இது என்ன வாயிலே ரெண்டு வார்த்தை கூட ஒழுங்கா வர மாட்டேங்குது. இதுக்கெல்லாம் மந்திரிச்சு வாயில வார்த்தை வர வைங்க.
ஐயோ, அவ என் ஃப்ரெண்டு.
உன் ஃப்ரெண்டா? இது எங்களுக்கு தெரியாது.
I'm an English teacher.
டீச்சர்மா, நாளைக்கு வெள்ளிக்கிழமை வீட்டுல சாமி கும்பிடுவோம், நீங்க வந்துருங்க. கொஞ்சம் மந்திரிச்சு விடுறேன், அப்பதான் கொஞ்சம் நல்லா பேச்சு வரும்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் கிடையாது. வெத்தலை பாக்கு போடுற பழக்கம் இருக்கா? சுண்ணாம்பு இது ஜாஸ்தியா போட்டுப்ப வாயில ஒண்ணும் வரும்
இந்த உள்நாட்டுக்கு இது வாழ்ந்துருக்குதா? வாய காமி,
ஐயோ, உனக்கு டயர்டா இருந்தாலும் வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல.
இல்ல சுண்ணாம்பு.
வாய் நல்லா ஜூமிங்ல காமிங்க.
என்ன ஒண்ணுமே இல்லையா வாயில? நல்லா தானே இருக்கு.
எப்படி இரிட்டேட் பண்றீங்க? நான் கூப்பிட்டு வச்சேன்.
பண்றீங்க?
No.
நீ ஒழுங்கா பேசுடி.
நான் ஒழுங்கா தான் பேசுறேன். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்க வீட்டுக்கு கூப்பிட்டு எப்படி வந்துட்டேன்?
என்ன டீச்சர், இருங்க இருங்க, வரும்போது நல்லா தானே இருந்தீங்க, ஏன் இப்படி?
உங்க வீட்டுக்கு வந்ததுல என்ன தெரியல, நான் இப்படி ஆயிடுறேன்.
சரி சரி
அவங்க டேப்லெட் போட மறந்துட்டாங்க.
Oh no.
சரி, இந்த ஜூஸை குடிங்க.
டேப்லெட் போட மறந்துட்டீங்களா?
ஜூஸா?
ஆ குடிங்க.
இருங்க இருங்க, ஜூஸ் குடிக்கிறப்ப வாய் ஒழுங்கா வருமா?
அதெல்லாம் நிறைய வரும்.
சரி குடிங்க, நான் கஷ்டப்பட்டு போட்டு வந்திருக்கேன்.
சரி.
ESG juice குடிங்க.
என்ன ஜூஸ்?
ஐயோ அது நல்ல ஜூஸ் தான், குடிங்க.
ஓ ஓகே. என்ன இதுல இருக்கு?
சரி குடிங்க.
ஏ ஏற்கனவே அவளுக்கு வாய்ஸ் வரல, நீ எதனா கொடுத்து அவ வாய்ஸ் கெடுத்துறாத நீ.
ஐயோ
என்ன நீ ஜூஸ் குடிக்கிறேன், எதையும் கொண்டாந்து மேல ஊத்திட்டா ஒண்ணாத வரேனே, நான் போறேன்.
அச்சோ டீச்சர் அம்மா என்னாச்சு?
Oh no!
அச்சோ இருங்க இருங்க இருங்க, என்ன பண்ணிட்டாங்க டீச்சர் அம்மா?
ஐயோ, என்ன இதெல்லாம் இப்படி பண்றாளுங்க? இவளுக்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு என்னவே?
அச்சோ ஏண்டிமா இப்படி பண்றீங்க வீட்டுக்கு வந்தவங்கள? டீச்சர் அம்மா விடுங்க விடுங்க, நான் இருக்கேன், பதச்சப்படாதீங்க.
ஐயோ அருக்காணி டீச்சர், ஏய் ஏன்டி இப்படி பண்ற நீ?
மூஞ்செல்லாம் ஊத்தி இருக்குது. அச்சோ நீங்க ஒழுங்கா பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும் வாய்.
ஐயோ டீச்சர் மன்னிச்சிருங்க,
எப்படி ஒழுங்கா பேசுறது உங்ககிட்ட எல்லாம்? நீங்க ஒழுங்கா நீங்க பேசுறீங்க என்கிட்ட.
தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சுக்கோங்க.
பாவம் பாவம், உணர்ச்சி வசப்பட்டு பிரஷர் ஏறிட்டு போகுது. உட்கார வைங்கடி அவளை.
உட்காருங்க டீச்சர், உட்காருங்க, பதட்டப்படாதீங்க.
Oh no! இல்ல, நான் எங்க வீட்டுக்கு நான் போறேன். இப்படி எல்லாம் இங்க இருக்க மாட்டேன்.
ஏய் உட்காருங்க.
ஐயோ பதட்டப்படாதீங்க.
ரெண்டு டேப்லெட் தான் கொடுங்க, அவளுக்கு ஏதோ ஆயிடுச்சு போல.
ஐயோ பாட்டி
அருக்காணி ஏன் இப்படி?
டேப்லெட் எதுவும் போடணுமா நீங்க?
டேப்லெட் எதுவும் போடுறீங்களா டீச்சர்?
என்ன பார்த்தா என்ன அப்படியா தெரியுது? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. I am too young.
வார மாசம் கல்யாணம் அத்த, வார மாசம் கல்யாணம்.
கல்யாணம்லாம் இருக்கட்டும், ப்ரெஷர் எதுவும் ஏறிக்க போகுது, அதனால ஏதோ இப்படி பிஹேவ் பண்றீங்களோ என்னன்னு தெரியல.
ஆ டேப்லெட் எடுத்துட்டு வாங்க, கொடுத்துருவாங்க.
கொஞ்சம் ப்ரெஷர் மாத்திரை எடுத்து கொடுங்கம்மா.
ஐயோ, எனக்கு பிரஷர் எல்லாம் ஒண்ணும் இல்ல. நீங்களே என்ன அனுப்பிடுவீங்களா அடுத்தது ஹாஸ்பிட்டலுக்கு?
ஐயோ கையை போடுறீங்க என்கிட்ட.
பிரஷர் மாத்திரையெல்லாம் இல்ல.
ஐயோ
இந்தாங்க, நான் சாப்பிடுற ப்ரெஷர் மாத்திரை ஏதாவது ஒண்ணு போடுங்க. இந்தாங்க, தண்ணி கொண்டு
ஐயோ
மாத்திரை
வாங்கம்மா.
ஐயோ, அது எனக்கு பிரெக்னண்டா இருக்கிறேன்னு ஆஸ்பத்திரியில் கொடுத்த மாத்திரை.
ஐயோ
எப்ப பார்த்தாலும் பிரெக்னன்ட் ஆயிடு.
ஐயோ
நாளை நாளையோட பிரெக்னன்ட் உண்மையை சொல்றது.
ஐயோ, எனக்கு கொரோனா படுத்துறாங்க, வீட்டுக்கு வர சொல்லிட்டு.
இந்தாங்க ரெண்டு மாத்திரை போடுங்க.
இருங்க டீச்சர், அப்பதான்.
ஆகாட்டுங்க ஆகாட்டுங்க ஆகாட்டுங்க.
ஓ ஓ ஓ ஓ ஓ
முழுங்க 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 முழுங்க.
ஓகே ஓகே, இரு நான் பாக்குறேன். பல்ஸ் கரெக்டா இருக்கா?
ஓ, ஐயோ,
ஏய் பல்ஸ் எல்லாம் கரெக்டா தாண்டி இருக்கா நீ?
நான் அப்ப நார்மலா தானே இருப்பேன், நீங்க தானே இதெல்லாம் பண்றீங்க.
ஏய் இருடி, எங்க இருடி. ஆமா பல்லாம் கரெக்டா தான் இருக்கு.
ஏய் அது பல்ஸ்.
பல்சா? நாங்க பல்லுன்னு நினைச்சேன்.
ஐயோ ஐயோ
சரி எல்லா பல்லும் கரெக்டா தான் இருக்கு, அப்புறம் ஏன் டீச்சர் இப்படி பண்றீங்க?
இப்ப சரியாயிடுச்சுங்களா?
ஐயோ, நான் எப்ப நான் நல்லா இல்லைன்னா நல்லா தான் இருக்கேன். நீங்க தான் வராத நோய் கூட்டிட்டு வர வச்சிருக்காங்களே.
ஐயோ இன்னும் வாய்ஸ் சரி வரல. வாய்ஸ் சரி வர்றதுக்கு ஒரு மாத்திரை எடுங்கடி.
ஐயோ ஐயோ ஐயோ, இங்க பாருங்க.
ஓகே இப்ப கரெக்டா இருக்கா?
ஐயோ, நான் எப்படி நல்லா இல்லாம இருந்தேன்? நான் நல்லா தாண்டி இருந்தேன்.
சரி சரி, எழுந்திரிங்க, எழுந்திரிச்சு உட்காந்துக்கோங்க. வந்து வந்தது வராதம்மா என் பேத்தி இல்ல கால் மேல கால் போட்டு படுத்துக்கிட்டு இருக்கேன்.
உட்காருங்க. ஆ என்ன டீச்சர் இப்படி பண்றீங்க நீங்க? அப்புறம் எப்படி மத்த ஸ்டூடெண்ட்டுக்கு எப்படி நீங்க சொல்லி கொடுப்பீங்க?
அவன் நல்லா தான் சொல்லி கொடுப்பா, இங்க வந்தாதான் ஏதோ ஆயிடுறா.
உங்களுக்கு இங்க வந்தாதான் வாய் ஏதாவது உளருது, ஏன் இப்படி பண்றீங்க? தெரியாம தான் கேக்குறேன்.
என்ன உணரு, நான் நல்லா நான் சொல்லி கொடுக்க வந்தேன்.
வரும்போது நல்லா தானே பேசுனீங்க, இங்க வந்து என்ன தந்தீங்க? ஒரு ஜூஸ் குடிச்சோன்னா உங்களுக்கு வாய் கொளருதா?
நீ தானே எடுத்து ஜூஸ் என் வாயில எடுத்து ஊத்திட்டு அப்புறம் தானே என் வாய் நல்லா ஃப்ளூவெண்டா பேசுது.
இல்ல இல்ல, இருங்க, இருங்க, இருங்க.
ஆயிடுச்சு.
கிளிக்கு வந்துட்டு நாக்க உரிச்சா வார்த்தை நல்லா வருமாமா. அது மாதிரி இவங்க நாக்க உரிச்சு பார்க்கலாமா?
அப்ப அந்த மாதிரி டீச்சருக்கு உரிச்சுக்கலாம். புடிங்க
நாக்கு
புடிங்க, போன புடிங்க.
இப்ப பேசுங்க.
ஓகே ஓகே,
அடி, இது என்னது?
காய்கறி தோல் சீவுறதுமா, அதை நாக்கு சீவுனா வந்துரும்ல, நல்லா வார்த்தை வரும்.
நாக்கு மட்டும் சீவ கூடாது, உங்களுக்கு உடம்பு பூரா தான் சீவனா. கொஞ்சம் சீவிடுவோமா? மூஞ்சில கொஞ்சம் சீவலாம்.
சரி, ஓகே டீச்சர்,
நாக்கு சீவிட்டியாமா?
சீவிட்டேன் mummy.
okay okay, cool down.
இப்ப பேசுங்க, நல்லா வார்த்தை வரும்.
பேசுங்க.
அம்மா
இப்ப நல்லா வார்த்தை வருதா?
நாக்கு நீட்டுங்க. என்ன நாக்கெல்லாம் ஒரே ரெட்டா இருச்சு?
என்ன டீச்சர் பேச்சு
நான் அப்பவே சொன்ன நல்லா
வெத்தலை பாக்கு.
பேச்சு வரலன்னு சொன்னீங்க, இந்த நேரத்துல வெத்தலை பார்க்க போறீங்களே, உங்களுக்கு அறிவில்ல?
இப்ப கொஞ்சம் நல்லா பேசுங்க.
பேசுங்க. ஐயோ ரத்தமா?
ஐயோ ரத்தமா?
இல்ல, நீங்க வெத்தலை பாக்கு போட்டு ரொம்ப செவந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
வெத்தலை பாக்கு போட்டு சும்மா நடிக்காதீங்க போங்க.
இந்தாங்க கொஞ்சம் சிப்ஸ் சாப்பிடுறீங்களா?
ஐயோ ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
ஐயோ, தோடெல்லாம் கழண்டு விழுந்துருச்சு.
தோடு காலில் வந்துருச்சு டீச்சர்.
சரி சரி, ஒன்னும் பிரச்சனை இல்லை, சரியாயிரும்.
இந்த வீட்டுக்கு வந்தாலே என்ன தினம் தினம் ஏதாவது ஒண்ணு பண்ணி அனுப்பிடுறாங்க.
இப்படி இப்படி நாக்க நீட்டிட்டே இருந்தேன்னா உனக்கு அளவு குத்தி விட்டுருவேன். நாக்க உள்ளது
ஏய் சும்மா இரு, அவளே டென்ஷன்.
டீச்சரம்மா, அவங்க தோடு கீழே விழுந்துருச்சு பாருங்க. ஒண்ணும் இல்ல, பயப்படாதீங்க. அது குங்குமம் தான், குங்குமம் தான், ஒண்ணுத்துக்கு பயப்படாதீங்க சரியா?
பயப்படாதீங்க, நான் மாட்டி விடுறேன்.
சாமி குங்குமம் தான், முழுங்கிருங்க, ஒன்னும் ஆகாது. எங்கம்மா தோடோட சொரை எடுத்து கொடுங்க, போடட்டும்.
அது
அது அங்க விழுந்திருக்கு.
ஓகே மக்களே, நம்ம அருக்காணி டீச்சரை வச்சு இன்னைக்கு ஃபுல்லா ஃபன் பண்ணிட்டோம்.
எங்க நான் போய் தேடுறது?
பார்த்துட்டு சிரிச்சுட்டு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் இந்த அருக்காணி டீச்சர் நம்ம வீட்டில் இனிமே நம்ம வீட்டில் தான் இருப்பாங்க. டெய்லி உங்களை வச்சு ஃபன்னான வீடியோலாம் வரும். இந்த ஒரு வாரமா இடையில வீடியோ போட முடியல, கொஞ்சம் வீட்டு வேலையான வேலை இருந்துச்சுங்க, அதனால வீடியோ போட முடியல. இனிமே அடுத்தடுத்த வர வீடியோவை பார்த்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏமா ஆகாவளி மருமகளே, ஏதாவது சொல்லுமா?
பாருங்க, பாடம் சொல்லி கொடுக்க வந்த டீச்சரையே இந்த கதி பண்ணிட்டாளுங்களே, என்னையும் வளர்ற குழந்தைகளுக்கெல்லாம் என்ன பண்ண மாட்டாளுங்க?
அடுத்து நீதாண்டி.
ஒண்ணும் பண்ண மாட்டோம் நாங்க.
இவ மட்டும் கன்சீவ் ஆயிட்டானா எப்படி தங்கத்தட்டுல வச்சு தாங்கணுமோ அப்படி தாங்கிடுற மக்களே. சொல்லுங்க, எப்படி தாங்கணும்னு எனக்கு தெரியல, சொல்லுங்க.
அப்ப இப்ப நான் கன்சீவா இல்லையா? இப்ப 3 மாசம் நீங்க பாருங்க, கடவுளே கூலி கொடுப்பா உங்களுக்கு.
கூலி குடுக்கறது இருக்கட்டும், என் சிப்ஸை எதுக்குடி தட்டி விட்டு போற?
எது அன்னை வந்து கேட்கறேன், உனக்கு கூலி கொடுத்தது யாருன்னு சொல்ல முடியல. இதுல கடவுள் எங்களுக்கு கூலி கொடுக்குறாரா? போக.